நான் சிஸ்டர்ல விட்டு பார்க்கும்போது மூஞ்செல்லாம் வீக்கமாக இருந்தது. பிளட் வந்து த்ரீ கிராம், மூணு கிராம் தான் ரத்தம் இருந்தது.
டாக்டர் உங்களுக்கு யாரு?
சாமி மாதிரி.
சார், தமிழ் மிகவும் தெரிந்த ஒரு மருத்துவர் அப்படின்றவர் நீங்க தான் சார். ஏன்னா ஒரு ஏழு பெண் குழந்தைகள் இருக்காங்க.
ஒரு முக்கியமான நாளாக வெல்லும் தமிழ் பெண்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவருடைய பங்களிப்பையும் உறுதி செய்யும் வகையிலே கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதுவரை சுமார் ஒரு கோடி பதினாறு லட்சம் பேருக்கும், தற்போது இன்று பதினேழு லட்சம் பேருக்குமான சுமார் ஒரு கோடி முப்பது லட்சம் மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்திலே உங்களுக்கு தெரிந்திருக்கும், எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அதிகப்படியான
லட்சம் பேருக்கு இன்னைக்கு அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கியிருக்கிறார்கள். நமது மாவட்டத்தில் சுமார் அறுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு அந்த மகளிர் உரிமை தொகை இன்று முதல் அந்த அந்த மக்களுக்கு வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த அரசு பொறுப்பேற்ற வந்து பெண்கள் முன்னேற்றத்திற்காக பெண்கள் பிளஸ் டூ முடிச்சு கல்லூரிக்கு போனால் புதுமை பெண் திட்டம், ஒன்று முதல் ஐந்து வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை பெண்கள் முன்னேற்றத்திற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அதுவும் பெண்கள் சுய சுய குழுக்களுக்கு கடன்கள் வழங்குகின்ற திட்டம், மானிய கடனாக இருந்தாலும் சரி மற்ற கடன் வசதிகளையும் செய்து பெண்கள் முன்னேற வேண்டும் வாழ்க்கையிலே என்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யாத காரியத்தை தமிழகத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் செயல்படுத்தி ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்து இதை வழங்க வேண்டும் என்று அறிவித்து ஏறத்தாழ இதுவரை இருபத்தி மூணில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு மாதங்கள் ஆகிறது. ஒரு இருபத்தி ஆறு மாதங்களில் முப்பதாயிரம் கோடி வரை இன்றைக்கு மகளிர் உரிமைத் தொகையை ஒவ்வொரு மகளிரும் இருபத்தாறாயிரம் ரூபாய் இன்றைக்கு அவர்கள் வீடு தேடி சென்றிருக்கிறது. ஆக இந்த திட்டத்தை மிகச்சிறப்பான திட்டமாக தன் கண்போல் பாதுகாத்து எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தமிழக அரசினுடைய ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்திலே கொரோனா கடுமையான கஜனா பூரா காலியாக போச்சு. நிதி நெருக்கடி தமிழ்நாடே நெருக்கடியில், நிதி நெருக்கடியில் தத்தளித்தது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு கொரோனா இருந்த காலம் என்ற காரணத்தால் வருவாய் பற்றாக்குறை என்பது நமக்கு ஏறத்தாழ ஒரு அறுபதாயிரம் கோடிக்கு மேல் வருவாய் பற்றாக்குறை என்பது. ஆகவே வருவாயும் கிடையாது, எந்த ஏற்கனவே கடனும் இருக்கிறது, கடனுக்கு வட்டியும் கட்ட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நெஞ்சுரத்தோடு நான் இதை நிறைவேற்றியே ஆவேன் என்ற உறுதியோடு அவர் சபதம் செய்து இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாமல் சொன்ன வாக்குறுதியை, மிகப்பெரிய வாக்குறுதியை, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை நிறைவேற்றிய பெருமை இந்தியாவிலே நம்முடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் உண்டு.
கலாநிதி
அப்படியே எங்க ஒன் செகண்ட்.
கலாநிதி அவர்கள், திருமதி முனியம்மாள்,
ஓகே, அப்படியே இங்கே பாருங்க.
திருமதி ஜீவா, திருமதி சபானா,
சொல்லு அதுக்கு நான் ஒரே ஒரு ஃபோட்டோ
திருமதி பாண்டியம்மாள்,
ஜென்ரல் எடுத்துக்க, ரீல்ஸ் எடுத்துக்க.
இல்லை, நான் ஒரு ரெண்டு பேர்த்த மட்டும் எடுத்துக்கிறேன்.
என்னப்பா ஏழு வேலை பார்க்குறாங்க. ஏன் ஆச்சுண்ணா வேறு பண்ண சொல்கிறீங்க?
எல்லா வேலையும் பார்க்கத்தான் ஆகணும்.
ஆடியோ ஆடியோ வேறு பண்ண சொல்கிறீங்க?
உன்னைய மாதிரியா?
ஆடியோ வேறு போடுறீங்க போட சொல்கிறீங்க?
உன்னைய மாதிரி சொகுசாக இருந்தால் பரவாயில்ல, ஒரே வேலை.
ஐயோ, ஆடியோ நோட்டி தான் ஆஃப் பண்ணுது.
என்ன முன்ன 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 மாதிரி நீ ஒரு வேலை தான் பார்க்குற, அவர் எவ்வளோ வேலை பார்க்குறாரு.
ஐயா பேசுனப்ப ஆஃப் பண்ணல.
திருமதி விஜய ஜெயக்கொடி,
வீடியோ எடிட்டிங் வேறு பண்ணுறாரு.
அவன் லீவு போட்டால் நானும் தான் பார்த்தேன். ஏன் நீ வேறு சும்மா நீ நேற்றுக்கே பத்து நாள் லீவ்
வாங்க ப்ரோ,
திருமதி ராதிகா,
போட்டான் பார்த்தா எடுத்தனா இல்லையா?
எதுவும் எடுக்கலையா ப்ரோ?
ஆமாம் ஆமாம், நீ தான் எல்லா வேலையும் பார்க்குற.
மேலே இருக்கவர் பார்த்துருக்காரா?
என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டியதாக இருக்கு.
திருமதி சரண்யா,
ஆமாம், மேலே இருக்கவர் எதா எதா இருந்தாலும் மேலே இருக்கவர் பார்த்துருக்காரு.
உங்களுக்கு வாக்கப்பட்டதும் போதும்.
திருமதி சுகுணா, திருமதி ஜெயந்தி,
கீழே ஒரு ஆள் இருக்கார், அவரே சேர்த்து.
திருமதி தெய்வானை, திருமதி ஈஸ்வரி, திருமதி ரசிகலா.
Okay okay, over over.
இங்கேயே தங்கடியில் விழுந்து.
விடு விடு, அப்புறம் நின்றுனே இருப்பாங்க பாவம்.
இந்த இனிய நிகழ்ச்சியில் நன்றியுரையாற்ற ஆற்ற.